வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். வடக்கு Iraq கின் அரை தன்னாட்சி குர்திஷ் பிராந்தியத்தில் உள்ள உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் செய்தி நிறுவனங்கள் Turkey ஆளற்ற விமான தாக்குதலில் 2 பத்திரிகையாளர்கள் உட்பட பலர் கொல்லப்பட்டதாக கூறியுள்ளனர். ஒரு ஆரம்ப அறிக்கையில் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி PKKக்கு சொந்தமாக கார் ஒன்று சொலமானியா நகருக்கு அருகில் சென்று கொண்டிருந்த போது ஒரு ஆளற்ற விமானம் அதில் மோதி வெடித்ததில் மூத்த PKK அதிகாரி, அவரது காவலர் மற்றும் அவரது ஓட்டுநர் கொல்லப்பட்டதாக வட்டார அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே நேரத்தில் குர்திஸ்தான் பிராந்திய அரசாங்கத்தின் துணை பிரதமர் குபா தலாபானியின் பின்னர் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இந்த தாக்குதல் பத்திரிகையாளர் குழுவை குறிவைத்து நடத்தப்பட்டது. அவர்களில் இருவர் கொல்லப்பட்டனர். அவர்கள் 2 பெண் பத்திரிகையாளர்கள். அவர்கள் எந்த நாடு அல்லது பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் ஆயுதப்படையின் உறுப்பினர்கள் அல்ல என்று தலபானி ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். 27 வயதான ஹீரோ பஹாவுதீன் மற்றும் 40 வயதான கோல்ஸ்தான் தாரா என அடையாளம் காணப்பட்ட ஸ்டெர்க் டிவி தொலைக்காட்சி நிலையத்திற்கு சேர்ந்த 2 பத்திரிகையாளர்களின் மரணத்தை கண்டித்து செய்தியாளர் வக்கீல் அமைப்பான எல்லையற்ற செய்தியாளர்கள் RSF ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதே தொலைக்காட்சி நிலையத்தை சேர்ந்த மூன்றாவது பத்திரிகையாளரான ரெமின் பேக்கர் அவர்களுடன் ஒன்றாக பயணித்ததால் காயமடைந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. RSFஇன் மத்திய கிழக்கு பணியகத்தின் தலைவர் ஜொனதன் டாகர் இந்த ஆளற்ற விமான தாக்குதல் ஜூலை 8ஆம் தேதி மற்றும் ஒரு ஆளற்ற விமான தாக்குதலை தொடர்ந்து பத்திரிகையாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்று குறிப்பிட்டார். ஜூலை 8ஆம் தேதி நடந்த ஆளற்ற விமான தாக்குதல் ஒரு பத்திரிகையாளரை கொன்றது மற்றும் மற்றொருவரை காயப்படுத்தியது என்றும் அவர் குறிப்பிட்டார். 2 மாதங்களில் 3 ஊடக வல்லுநர்கள் கொல்லப்பட்ட நிலையில் Iraq குர்திஸ்தானின் தன்னாட்சி பகுதி பத்திரிகையாளர்களுக்கு உலகின் மிகவும் ஆபத்தான மண்டலங்களில் ஒன்றாக மாறி வருகிறது என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இப்போது நடந்த ஆளற்ற விமான தாக்குதலுக்கு Turkey பொறுப்பேற்க மறுத்துள்ளது என்று AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் அங்காரா தீவிரவாத அமைப்பாக கருதும் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி PKKஐ இலக்கு வைத்து வடக்கு Iraq கில் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்துகிறது. முன்னதாக வெள்ளிக்கிழமை Turkey வெளியுறவு அமைச்சகம் வடக்கு Iraq கின் சில பகுதிகளில் 16 PKK உறுப்பினர்களை கொன்றதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதே நேரத்தில் சொலமானியாவில் நடத்தப்பட்ட தாக்குதல் Turkey ராணுவம் அல்ல என்று Turkey யின் பாதுகாப்பு அமைச்சு கூறியதாக AFP செய்தி வெளியிட்டுள்ளது. ரோஸ் நியூஸ் என்ற உள்ளூர் ஊடகம் கொல்லப்பட்ட 2 பத்திரிகையாளர்களும் அந்த பகுதியில் உள்ள குர்திஷ் பதிப்பகத்திலும் பணியாற்றியதாக செய்தி வெளியிட்டது. அந்த பதிப்பகம் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி PKKயின் பிரசுரங்களை அச்சிட்டுக் கொடுப்பதாக கூறப்படுகிறது.
இந்த தாக்குதலில் மேலும் 6 நிருபர்கள் பல்வேறு அளவு தீவிர தன்மையுடன் காயமடைந்ததாக ரோஜ் நியூஸ் தெரிவித்துள்ளது. அவர்களும் அதே வாகனத்தில் பயணித்தார்களா என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. இந்த கொலை நியாயமற்றது, அனைத்து சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை மீறியது. மேலும் இது நாட்டின் இறையாண்மையை தெளிவாக மீறுவதாகும் என்று தலபானி தனது அறிக்கையில் மேலும் கூறினார். சொலமானியா ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் கருவான் அன்வர் கூறிய போது, கொல்லப்பட்டவர்கள் பத்திரிகை மற்றும் ஊடக உலகில் பணியாற்றியவர்கள், அவர்களுக்கும் எந்த ஒரு அரசியல் அல்லது ஆயுதமேந்திய அமைப்புடன் தொடர்பு கிடையாது என்று தெரிவித்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் Iraq கின் அரை தன்னாட்சி குர்திஸ் பிராந்தியத்தில் ஊடக தொழிலாளர்களுக்கு எதிரான வன்முறையின் அதிகரிப்பு குறித்து எச்சரிக்கையை வெளிப்படுத்தும் அறிக்கையை RSF வெளியிட்டது. பல்வேறு தரப்புகள் பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிராக துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக RSF அறிக்கை கூறுகிறது. Turkey சார்பு மற்றும் எதிர்ப்பு பிரிவுகளுக்கு இடையே வரும் அக்டோபரில் நடக்க உள்ள தேர்தல்கள் வளர்ந்து வரும் பதட்டங்களுக்கு பங்களிக்கின்றன. Iraq குர்திஸ்தானில் உள்ள ஊடகவியலாளர்கள் அரசியல் போட்டிகள் உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் முழு பாதுகாப்புடன் பணியாற்ற வேண்டும் என்று டாகர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். 1980களில் Turkey க்கு எதிராக ஒரு குர்திஸ்தானி நாட்டை பெறுவதற்கான முயற்சியில் ஆயுதமேந்திய கிளர்ச்சியை தொடங்கிய PKK வடக்கு Iraq கில் செயல்பாட்டு தளங்களை வைத்திருக்கிறது. அதன் பின்னர் அது தனது கோரிக்கைகளை நிதானப்படுத்தி நாட்டுக்குள் ஒரு தன்னாட்சி பிராந்தியத்தை கோருகிறது. இருப்பினும் Turkey PKKயின் நிறுவல்களை ஒரு தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக கருதுகிறது மற்றும் குர்திஷ் பிராந்தியங்களில் உள்கட்டமைப்பை இலக்காக கொண்டு தொடர்ந்து இராணுவ தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகிறது.